உறையூரில் பிறந்த ஐயா ஹார்மோனிய கலையரசு ஐயா காதர் பாட்சா. காதர் பாட்சா ஹார்மோனியம் பாடுறவர், ஹார்மோனியம் வாசிக்கிறவர். அவர் நாடகத்தின் வாயிலாக பிரச்சாரம் செய்கிறார் வெள்ளக்காரனை எதிர்த்து. அவர் மேல ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிட்டான் வெள்ளக்கார அரசாங்கம். தூக்கு தண்டனையில தூக்கு மேடைக்கு கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. தூக்கு மேடையில கடைசி ஆசை என்னன்னு கேட்கிற வழக்கம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்படி விஸ்வநாததாஸ் கேட்ட அவரு போல இவருக்கிட்டையும் கேட்கிறாங்க. ஐயா இவரை கேட்கிறாங்க, காதர் பாட்சா ஐயாவை தூக்கு தண்டனை கொடுக்க போற போது உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு. அவர் சொன்னார், எனக்கு என்ன ஆசை இருக்கு, இந்த மண்ணையும் மன்னனையும் மக்களையும் விட இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறதானே என்னுடைய ஆசையே, இதுல என்ன கடைசி ஆசை, வேணா இந்த ஹார்மோனிய பொட்டியை கொடுங்க, ஒரு 2 நிமிஷம் வாசிச்சுட்டு வர்றேன், தூக்குல போடலாம்னார். உடனே ஹார்மோனிய பொட்டி கொடுக்கப்படுது. தூக்கு மேடையில உட்கார்ந்து வாசிக்கிறாரு காதர் பாட்சா என்ற இஸ்லாமியன். முருகன் மேல பாட்டு பாடுறாரு. முருகன் பாட்டு, சுருளிமலை வேளா உன்னை தோற்கடித்தேன் சுப்பிரமணிய பாலா என்று பாடுறாரு. பாட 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 சிறையில இருந்த சிறைத்துறை அதிகாரிகள் மகுடிக்கு மயங்கின பாம்பு போலே மயங்கி இருந்து விட்டார்கள். பாட்டு முடியும் போது நேரம் கடந்துருச்சு, தூக்குல போட முடியல. திரும்ப கூட்டிக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிபதி கேட்கிறாரு, ஏயா தூக்குல போடலைன்னு. இல்ல, அவர் கடைசி ஆசையை கேட்டா ஹார்மோனிய பெட்டாரு கேட்டாரு, கொடுத்தோம். ஹார்மோனிய பெட்டி வச்சு ஒரு பாட்டு பாடினாரு, அதை கேட்டுக்கிட்டே நாங்களும் மெய் மறந்து இருந்துட்டா நேரம் போனது தெரியலேன்னாங்க. என்னடா அது, தூக்கு தண்டனை நிறைவேற்றாம அவர் பாட்டை கேட்டு மெய் மறக்கிற அளவுக்கு அப்படி பாட்டு பாட சொல்லுன்னாரு நீதிபதி. நீதிபதி முன்னால நீதிமன்றத்தில் அதே பாட்டை பாடுறாரு. வெள்ளக்காரன் நீதிபதி எழுதுறாரு பாருங்க தீர்மானம், இவர் குற்றமற்றவர், இவருக்கு முருகன் அருள் இருக்கு, அதனால இவருக்கு தூக்கு தண்டனை ரத்து என்ற தீர்ப்பு எழுதிய வரலாறு இந்த நாட்டுல உண்டு. ஆனா சொல்லி கொடுக்கல நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு. சொல்லி கொடுத்திருக்கணுமா வேண்டாமா?